இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வரும் புதுச்சேரி அரிக்கமேடு வரலாற்று சுற்றுலா தலத்தில் ஆவணங்கள், சுவடுகள், குறிப்பேடுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் அங்கு வந்து ஏமாந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் நிலை குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு. கடல் வாணிபத்தில் தமிழர்கள் எப்படி கொடிக்கட்டி பறந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் புதுச்சேரி அரியாங்குப்பம் அருகே இருக்கும் அரிக்கன்மேடு பகுதியில் இருக்கிறது. கடலிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் சிறு நகரமான இதில் கிமு இருநூறு முதல் கிபி இருநூறு வரை இங்கு வாணிபம் நடந்ததற்கான ஆதாரங்கள் அகழாய்வு மூலம் கிடைத்துள்ளன. அதிலும் ரோமானிய அரசன் அகஸ்டஸ் உருவம் பொறித்த நாணயங்கள், மணிகள், டெரகோட்டா பொம்மைகள் கண்டெடுக்கப்பட்டதன் மூலம் ரோமானியர்களுடனான வாணிபம் சிறந்து விளங்கியதை அறிய முடிகிறது. அரிக்கன்மேட்டு பகுதியில் கிடைத்த சாயத்தொட்டி, உரைக்கிணறு, மதுச்சாடி, பிராமி எழுத்து அமைந்த பானையோடு யவன குடியிருப்பின் சுவர் பகுதிகளை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் எழுதியுள்ளனர். ஆனால் இங்கு அகழாய்வு நடத்த புதுச்சேரி அரசு பலமுறை நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக அறிவித்தாலும் இதுவரை பணிகள் தொடங்கப்படவில்லை என்கிறார் வரலாற்று ஆய்வாளர் அறிவன். திரைப்பட இயக்குனர் மணிரத்னம் பொன்னியின் செல்வன் படத்தில் சில காட்சிகள் அரிக்கன்மேடு பகுதியில் படமாக்கப்பட்டது. இதன் பிறகு அரிக்கன்மேடு பகுதி பிரபலமானது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் பயணிகள் படகில் ஆற்றை கடந்து வந்து இந்த பகுதியை பார்வையிடுகிறார்கள். ஆனால் இங்கு உள்ள வரலாற்று தகவல் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான எந்த ஒரு வசதியும் இல்லை. இதனால் அரிக்கன்மேட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அடுத்த சில நொடிகளிலே இங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். எந்த ஒரு வரலாற்று தகவல் தங்களுக்கு தெரியவில்லை என்று அவர்கள் வெறும் சுண்ணாம்பு கட்டிடத்தை மட்டுமே பார்த்து செல்வதாக அதன் அருமை தெரியாமல் கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. விடுமுறை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்தாலும் மற்ற நேரங்களில் மாலை வேளைகளிலும் இது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியிருப்பதாக சமூக ஆர்வலர் குற்றம் சாட்டியுள்ளார். இங்கு மாலை வேளையில் பலரும் கூடி இரவு வடை குடிப்பதாகவும் அவர்கள் விட்டுச் செல்லும் பாட்டில் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகளை இங்கு உள்ள இரண்டு ஊழியர்கள் தினமும் எடுத்து போடுவது முக்கிய வேலையாக உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அரிக்கமேடு பகுதியில் புதைந்திருக்கும் நமது உண்மையான முழுமையான வரலாற்றை அறிய முடியவில்லை. இதற்கு காரணம் அரசின் அலட்சியம் தவிர வேறில்லை. நமது முன்னோர்களை விட அதிநவீன தொழில்நுட்பத்தை வைத்திருந்தாலும் அதனை பயன்படுத்தி பண்டை வரலாற்றை தோண்டி எடுக்காமலும் பாதுகாக்காமலும் சமூக விரோதிகளின் கூடாரமாக காட்சியளிக்கிறது அரிக்கன்மேடு.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.